ஒரு பொண்ணுக்கு வந்து புள்ளைய கொடுத்துட்டு 7 முறை கருவை கலைச்சிய நீ நல்லவனாடா? திருட்டு நாய, அயோக்கிய ராஸ்கல். அரசியல் நீ எல்லாம் ஒரு கருப்பு புள்ளிடா. போ மனுஷனடா நீ எல்லாம். நீ ஒரு சாதாரண புல்லு மயிருடா நீ. எங்களுக்கு சாதாரண மயிறு நீ. தமிழ்நாட்டுல இந்த கேன பையன் ஒருத்தன் இருக்கிறான், சீமான் சீமான் டேடி சீமான். உன்ன மாதிரி ஃப்ராடு பார்ட்டி. ஆமா, உன்ன மாதிரி ஃப்ராடு தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியால இல்ல, உன்ன மாதிரி ஒரு ஃப்ராடு 420 எவனும் இருக்க மாட்டான்டா. நீ என்ன பண்ற? இது சாத்தான் ஆட்சியா? எதிரா சாத்தான் ஆட்சி? ஒரு பொண்ணுக்கு வந்து புள்ளைய கொடுத்துட்டு 7 முறை கருவை கலைச்சிய நீ நல்லவனாடா? நீ நல்லவனா? நீ சொல்ற இன்னமும் சாத்தான் ஆட்சி நடக்குதுன்னு. மானம் கட்டவன கழுவி கழுவி ஊத்துறாடா உன்ன. அந்த நடிகை விஜயலட்சுமி கழுவி கழுவி ஊத்துறா உன்ன. நீ ரொம்ப யோகிய மாதிரி பேசுங்கிற, இது சாத்தான் ஆட்சின்னு. எதிரா சாத்தான் ஆட்சி? இந்த நாட்டு மக்கள் இன்னைக்கு பெண் சமுதாயமே நம்முடைய தளபதி வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த ஆட்சி வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஆட்சின்றாங்க, பாராட்டக்கூடிய ஆட்சின்றாங்க. இது சாத்தான் ஆட்சியா இருந்தா அப்புறம் ஏன்டா டெல்லியில bjp காரன் ஓட்டு கேட்கிற நேரத்துல நான் 2500 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்றேன்? டெல்லியில சொல்றானே நீ bjp, இது சாத்தான் ஆட்சியாடா? நீ தாடா சாத்தான் வேலையெல்லாம் பண்ணிங்கிற. திமிரு புடிச்ச நாய். நீ போற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துலயே ஒழுங்கா பேச மாட்ற. நீ இவருக்கு இவர் என்ன நினைக்கிறாரோ அதை பேசுவார். இவர் பேசுறத நம்ம கேட்டுடணும். நான் இப்ப இன்னொன்னு கேட்கட்டா உன்ன? தர்மபுரி போனிய, தர்மபுரியில போனதும் இங்க உன் வீட்டு வாட்ச்மேனை கைது பண்ணணும். உன் முகத்துல அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பயம் பயம் தெரியுது. அப்படியே உன் கண்ணுல பாத்தீங்கன்னா அப்படியே இன்னும் கோபத்தை காட்டுற. எங்களுக்கு தெரியும்டா, எங்களுக்கு தெரியும் நீ என்னன்னு அயோக்கியத்தனம் பண்ணுவேன்னு எங்களுக்கு தெரியும். ஆடி புட்ட உன் பொஞ்சாதி வந்து போலீஸ் கிட்ட கெஞ்சிரால, போலீஸ் கிட்ட கெஞ்சிரால. உனக்கு உண்மையான ஆளா இருந்தா, தைரியமான ஆளா இருந்தா நீ நேரா வந்திருக்க வேண்டியதானே. எதுக்கு போய் உனக்கு சம்மன் ஓட்டுனாங்க? நீ வரலன்னா சம்மன் ஓட்டதான் செய்வாங்க, அது சட்டப்படியான நடவடிக்கை. என்ன சம்மன் ஓட்டுற? நீ ஃபர்ஸ்ட் என்ன சொல்ற, நான் மதியம் வருவேன், அப்புறம் சாயந்தரம் வருவேன், அப்புறம் என்ன பண்ண நைட்டு போவேன். ஏய் நீ யாரு, நீ என்ன கேடிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏ நாங்க இப்பவும் கேக்குறேன்டா, உனக்கு என்னடா தொழில சம்பாதிச்சு அவ்வளவு பெரிய வீடு கட்டிக்கிற, அவ்வளவு பெரிய கார் வச்சுங்கிற, நீ என்ன ரொம்ப யோக்கிய மாதிரி பேசுற? நீ என்ன தோழர் ஐயா நல்ல கண்டு இருந்தாரு, அவருடைய வாழ்க்கை தெரியும்ல, எப்படி எளிமையா இருந்தா. கலைஞர் கோபாலபுரம் வீட்டை போய் பாடுற, கோபாலபுரம் வீட்டை போய் பார், எளிமையா தான் இருக்கும். என்னைக்கும் தயாளம்மா மறைவுக்கு பின்னால் அந்த இல்லம் பாத்தீங்கன்னா பொது இடமா கொடுக்க போறாங்க, தானம் பண்ண போறாங்க. நீ ரொம்ப ரொம்ப எளிமையான மாதிரி பேசுற. திருட்டு நாய, அயோக்கிய ராஸ்கல். அரசியல் நீ எல்லாம் ஒரு கருப்பு புள்ளிடா. நீ வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு புனிதமாக இருந்த தமிழ்நாட்டு அரசியல்ரா. ஐயா காமராஜர் இருந்த காலம் எப்படி இருந்தது? நம்முடைய கலைஞர் காலம், அண்ணா காலம், இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் காலம். பாராட்டுறாங்கடா, போட்டி புகழுறாங்க. டெல்லியில பாத்தீங்கன்னா விளையாட்டு வீரர்கள் பாதிக்கப்படுறான். உடனடியா நம்முடைய துணை முதலமைச்சர் போய் உடனடியா பாதுகாக்கிறார். உடனடியா காசை கொடுத்து அவங்களை பிளைட்ல ஏத்தி அனுப்பி டெல்லி அந்த தமிழ்நாடு இல்லத்துல பாதுகாக்க வைக்கிறாங்க. நீ என்ன மயிரை கிழிச்ச? என்னடா கிழிச்ச நீ? அயோக்கிய ராஸ்கல். நீ வந்து எங்களை பார்த்து சாத்தான் ஆட்சின்ற, எந்த ஆட்சியடா சாத்தான் ஆட்சின்ற? நாய நாய படிக்க வைக்கிறதுக்கு என் தலைவன் தாண்டா, தளபதி தாண்டா, என் தளபதி தாண்டா. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாருடா. ஆறாவது படிச்சு அரசு பள்ளியில ஆறாவது படிக்கிற பிள்ளைங்க +2 வரைக்கும் அதுங்களுக்கு 1000 ரூபாய். எய்டட் ஸ்கூல் கூட கொடுக்குறாரு. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாரு. அப்பா அம்மா கேட்டா கூட உனக்கு எதுக்கு 1000 ரூபான்னு கேட்பாங்க, எதுக்கு காசுன்னுவாங்க. ஆனா இந்த முதலமைச்சர் தாண்டா, இந்த முதலமைச்சர் தாண்டா படிக்கிறதுக்கு ஆறாவதுல இருந்து காலேஜ் படிக்கிற வரைக்கும் கொடுக்குறாருடா. இந்த ஆட்சியை பொறுத்து சாத்தான் ஆட்சின்ற திருடு திருட்டு நாய மனுஷனடா நீ எல்லாம். நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியாடா? அரசியல்வாதி கூட அவனு சொல்ல ஒரு அருகதை இல்லாத நாய். வியாபாரி, அவன் வியாபாரி. அவர் சொல்றாரு, இன்னமும் அரசாங்கம், தமிழக அரசாங்கம் வந்து இவரை பழி வாங்குதான். ஏய், நீ விளம்பரப்படுத்தி கொள்றதுக்கு, உனக்கு மீடியா சுத்தி வர்றதுக்கு நீ தானடா கோர்ட்டுக்கு போன, நீ தானே கோர்ட்டுக்கு போன. இந்த கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்ல இருந்து நடத்துற டைரக்ஷன் தான் இன்னைக்கு ஒண்ணு விசாரணைக்கு கூப்பிட்டு இருக்கிறாங்க. நீ விசாரணைக்கு போக வேண்டி போயிட்டு வர வேண்டி தானே. அங்க நின்று என்னடா எங்க ஆட்சியை சொல்ற? ஏ, நான் சொல்றேன், உன்னை எதுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா நீ? ஏ, உடம்பெல்லாம் மூளைன்னு சொன்ன ராஜாஜியை பார்த்த இயக்கம்டா இந்த இயக்கம். அவர் எதிர்த்து அரசியல் பண்ணணும்னா எங்களுக்கு ஒரு பேர் இருக்குது, புகழ் இருக்கு. நீ ஒரு சாதாரண புல்லு மயிருடா, நீ எங்களுக்கு சாதாரண மயிறு. நீ வந்து உன்னை எதிர்த்து நாங்க அரசியல் பண்ணுமா? நாங்க எப்பேற்பட்ட கர்ம வீரர் காமராஜர் கூட ஒரு கட்டத்துல கருத்து ரீதியில மோதணும், அப்படிதான் மோதணுமே தவிர அவரெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணோம்னா நீ உனக்கெல்லாம் வந்து ஏன் இந்திரா காந்தி அம்மா, இந்திரா காந்தி அம்மா எவ்வளோ பெரிய நிர்வாகி, அது கிங் அந்த அம்மா. அந்த அம்மா கூட ஒரு கட்டத்துல நாங்க எதிர்க்க வேண்டிய வந்தது எமர்ஜென்சி காலத்துல. அவங்களெல்லாம் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இவரை வந்து நாங்க வந்து பழி வாங்குறோமா, இவரை இந்த அரசாங்கம் போய் ஒரு நெருக்கடி கொடுக்குறோமா? டே போ, இப்படி போனா ஓரம் போ, எங்களுக்கு எவ்வளவோ வேலை இருக்குது, ஜனங்களுக்கு நிறைய செய்யற வேலை இருக்குது. நீ வந்து இதை கெடுக்கிறதுக்கு அந்த நிர்வாகத்துக்கு வந்து நீ தான் குறுக்க நின்னுங்கிற. இதெல்லாம் நாங்க அப்படி கடந்து போயினே இருப்போம். அதெல்லாம் நீ ஒரு ஆளு மயிரே கிடையாது. என்ன எங்கள் தளபதி மக்களுக்காக இருப்பார், மக்களுக்காக வாழ்வார், அவர் பின்னால் நிற்போம். இந்த ஆட்சி இன்றைக்கு நாட்டு மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார். மருத்துவத்துறையில மிக சிறப்பாக இருக்கிறது என்று சான்றிதழ் பெறுகிறது. கல்வித்துறையில மிகப்பெரிய சான்றிதழ் பெறுகிறது. இந்த ஆட்சியில இந்த ஆட்சியை எவனாலும் வீழ்த்த முடியாது.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.